Praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த நேரத்தில் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய பெரிய நன்மைகளை இந்த புதிய நாள்ல செய்வாராக. மகிழ்ச்சியாக உங்கள் இந்த நாளை தொடங்குங்க. தேவன் உங்கள் வாழ்க்கையில பெரிய பெரிய நன்மைகளை செய்வாராக. நம்ம இன்றைக்கு தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து போகலாம். உபாகமம் 28:7 வசனம் சொல்லுது, உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறிய அடிக்கப்படி ஒப்புக் கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிர்பட்டு புறப்பட்டு வருவார்கள், ஆனால் ஏழு வழியாக உனக்கு முன்பாக ஓடி போவார்கள் என்று சொல்லி. எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில சத்ருவாய் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு ஆயுதமாக, உங்களுக்கு மிகப்பெரிய காரியங்களாக எழும்புவார்கள் என்று சொன்னால் அவர்களை உங்கள் கையில கர்த்தர் ஒப்பு கொடுப்பார். அடுத்தது, ஒரு வழியாய் வருகிறவர்கள் ஏழு வழியாக ஓடி போவார்கள் என்று இந்த வேதாகமம் ரொம்ப அழகாக வலியுறுத்துகிறது. இதுல ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்கு, கவனிங்க. தன்னை ஆராதிக்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாக்குத்தத்தம் இது, ஒரு அற்புதமான தைரியத்தின் வார்த்தை இது. என் அன்பு பிள்ளைகளே, இஸ்ரவேல் என்ற ஒரு பெரிய கூட்டம், ஒரு பெரிய கடவுள் ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த ஜனத்துக்கு ஒரு நேரத்துல பயம் உண்டாகுது. அவர்களை கடலை தாண்டி அநேக வழிகளை தாண்டி அவர் ஆண்டவர் கொண்டு வருகிறார். கொண்டு வரும் பொழுது அவர்களுக்கு திகிலும் பயமும் அதிகமாக இருக்கிறது. Because அவர்களுக்கு அநேக நேரங்களில் விபத்துகளும் ஆபத்துகளும் அவர்களுக்கு நேர்ந்துட்டது. அப்போ தேவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, கவலைப்படாத, உனக்கு அப்படிப்பட்ட சத்துருக்களை உன் கையில ஒப்புக் கொடுப்பேன், ஒரு வழியா வந்தா ஏழு வழியா அனுப்புவேன்னு சொல்லி ஓடி போவார்கள் என்று சொல்லி. சோ உங்களுக்கு விரோதமாய் நிற்கிறவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு முன்பாக கர்த்தர் ஒப்புக் கொடுப்பார். கவலைப்படாதீங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் கர்த்தர் அதுல இருந்து உங்களை மாற்றுவார். ஒரு கடன் பிரச்சனையா இருக்கட்டும், ஒரு ப்ராப்ளம் இருக்கட்டும், இல்ல வேறு சில காரியங்கள் இருக்கட்டும், இல்ல உங்கள் வாழ்க்கையில என்னென்னவோ கஷ்டமான காரியங்களை கொண்டு வருகிற மக்களா இருக்கட்டும், கர்த்தர் பார்த்துக் கொள்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த புதிய நாள்ல நம்ம ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, என் தேவனாகிய கர்த்தர், நீ சொன்ன இந்த அற்புதமான வார்த்தைக்கு நன்றி. உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். நண்பு பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். இந்த புதிய நாள் அழகா அவரை நம்பி தொடங்குங்க. கர்த்தர் பெரிய பெரிய நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு கொண்டு வருவாராக. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் என் அன்பு தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.